இன்றைக்கி நம்மளுடைய வீடியோவை பார்த்துட்டு கண்டிப்பாக யாராச்சும் ஒருத்தவங்க கேட்பீங்க, அக்கா உங்களுக்கு ரொம்பவே மூளை அதிகங்க்கா, இவ்வளோ மழை பெஞ்சிட்ருக்கு, இதுலேயும் துணியை காய வச்சுருக்கீங்க வெளியில் போயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. ஒரு 2 நாள் துணி துவைக்காமல் விட்டுட்டேங்க. பார்த்தீங்கன்னா நிறையவே துணி சேர்ந்து போச்சு. இந்த துணியெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் நேற்றே துவைச்சி வச்சேன். துவைச்சி பார்த்தீங்கன்னா நான் ரூம்குள்ளாரையும் காய போட்டு வச்சுருக்கேன். ரூம்குள்ளார காய போட்டு வச்சுருக்கேன். அது வந்து நம்ம ஒன்று மேலே ஒன்று போட்டு ஸ்மெல் வர்றது, நம்ம வெளியில் போட்டோம்னா வெளியில் போட்டு நம்ம கிளிப்பை போட்டு விட்டுட்டோம்னா ஒரு 2 நாள் லேட்டாக தான் காயட்டுமே, அதில் போயிட்டு என்ன இருக்குது. அதே மாதிரி மழையில் நனைஞ்சிச்சின்னா துணியும் பார்த்தீங்கன்னா நல்லா பளிச்சுன்னு இருக்கும்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதனால் வெளியிலையும் போட்டு விட்டுட்டேன் கொஞ்சம். இன்றைக்கி நம்மளுடைய வீடியோவில் பார்த்தீங்கன்னா டிப்ஸு தாங்க சொல்ல போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்மளுடைய வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு டிப்ஸு என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் எப்போவுமே இந்த மாதிரி 2 நாளைக்கு துணி துவைக்காமல் விட்டு திரும்ப துவைக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா துணி அதிகமாகிடும். இல்லைன்னா வீட்டுக்கு யாராச்சும் கெஸ்ட்டு வந்தாங்கன்னா பார்த்தீங்கன்னா வீட்டில் துணி அதிகமாக சேர்ந்துடும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்மளால் கிளிப்பெல்லாம் காய வைக்கும்போது கிளிப்பு போடுறதுக்கு நம்ம கிட்ட கிளிப்பு எவ்வளோதான் கிளிப்பு வச்சுருந்தோம்னாலும் அது பத்தாது. அந்த மாதிரி இருக்கிற டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குழந்தைங்க யூஸ் பண்ணிவிட்டு வேஸ்ட்டாக போடுவாங்க பாருங்கள். இந்த மாதிரி ஏர் பின்னு, அப்புறம் பார்த்தீங்கன்னா கிளிப்பு, அப்புறம் இந்த மாதிரி குஷி பின்னு, அடுத்து பார்த்தீங்கன்னா பெண்ணோடைய மூடி இருக்குது பாருங்கள். நம்ம பென்னு நம்ம குழந்தைங்க எழுதுவாங்க இல்லைங்களா, அந்த பெண்ணோடைய மூடி இருக்குது பாருங்கள். அந்த மூடியை வந்து இந்த மாதிரி நீக்கிட்டு நம்ம இந்த மாதிரி துணி காய வைக்கிறதுக்காக யூஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், நான் போட்டு விடுறேன் பாருங்கள். இந்த மாதிரி அந்த மூடியோடைய அந்த லைட்டாக இப்படி நீக்கி விட்டுட்டு நம்ம இந்த மாதிரி அழுத்தி விட்டுட்டோம்னா நல்லா அதுவும் டைட்டாக பிடிச்சிக்கோங்க. நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா கிளிப்பு இருக்கும். கிளிப்பு இருந்தாலுமே ஏதாச்சும் ஒரு டைமில் இந்த மாதிரி பத்தாமல் போகிற டைமில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வேஸ்ட்டாக போகிற பொருளை நம்ம அந்த டைமில் போயிட்டு புதுசாக கொஞ்சம் கிளிப்பை வாங்கி நம்ம அதுக்கும் எக்ஸ்ட்ரா தானே செலவு பண்ணணும். அதனால் இந்த மாதிரி வேஸ்ட்டாக போகிற பொருளை எடுத்து இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. சரி, ஒரு நாளைக்கு தானே கிளிப்பு போடாமல் விடலாமே அப்படின்னு சொல்லிட்டு விட்டீங்கன்னா பார்த்தீங்கன்னா இந்த துணியெல்லாம் பறந்து போயிட்டு பக்கத்து வீட்டுக்கெல்லாம் போயிட்டு சண்டை வாங்கி வைக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த குரங்கெல்லாம் வந்துட்டு அதை இழுத்து அதெல்லாம் டார்ச்சர் பண்ணிவிடும். நம்ம துவைச்ச துணியெல்லாம் திரும்ப துவைக்க வேண்டிய வேலையாயிடும். அது ரொம்பவே பெரிய வேலையாயிடும். அதனால் இந்த மாதிரி வேஸ்ட்டாக போகிற பொருளை வந்து நம்ம இந்த மாதிரி யூஸ் பண்ணோம்னா நமக்கும் 10 ரூபாய் மீதியாகும், நமக்கு வேலையும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே கம்மியாகும். அதனால் இந்த மாதிரி கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம செய்கிற வேலையிலே பெரிய வேலை எதுன்னு பார்த்தீங்கன்னா துணி துவைக்கிற வேலை தாங்க. அந்த வேலையை இந்த மாதிரி கிளிப்பெல்லாம் போடாமல் கீழெல்லாம் விழுந்து 2 வேலையாக செய்யாமல் இந்த மாதிரி ஒரே டைமாக செய்யறதுக்காக இந்த மாதிரி கிளிப்பு பத்தலைன்னா இந்த மாதிரியெல்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த டிப்ஸு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி வெயிட்டான பொருள் குக்கரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி கழுவிட்டு உடனே அடுப்பில் வைக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அது காயறதுக்கு ரொம்ப நேரம் லேட் ஆகும். கிட்டத்தட்ட ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷமாச்சு ஆகும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிலிண்டரும் வேஸ்ட் ஆகும், நமக்கு டைமும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வேஸ்ட் ஆகும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஈஸியாக இந்த தண்ணியை நம்ம கழுவிட்டு இந்த மாதிரி ஒரு சுத்தமாக இருக்கிற ஒரு நல்ல துணியை எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி நல்ல துணி, சுத்தமாக இருக்கிற துணியை எடுத்து இந்த மாதிரி லைட்டாக அப்படி ஒத்தி விட்டுக்கோங்க. ஒத்தி விட்டுட்டு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சிலிண்டர் பற்ற வச்சுட்டு இப்போ வந்து காய வச்சிங்கன்னா சீக்கிரனா வந்து காஞ்சிடும். சீக்கிரனா ஹீட் ஆகிட்டு சீக்கிரனா நமக்கு வேலையும் மீதியாகும், சிலிண்டரும் பார்த்தீங்கன்னா மீதியாகும். கொஞ்சம் மெலிசாக இருக்கிற பொருளாக இருந்தால் சீக்கிரனாக காஞ்சிடும். இந்த மாதிரி வெயிட்டாக இருக்கிற பொருளெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காயறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அதில் தண்ணி இருந்ததுன்னா ரொம்பவே இன்னும் கொஞ்சம் நேரம் சேர்த்து லேட் ஆகும். அதனால் நீங்கள் இந்த மாதிரி யூஸ் பண்ணிங்கன்னா நம்ம உடனே வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெயை சீக்கிரனாக ஹீட் ஆகிடும். அதனால் உடனே யூஸ் பண்ணிக்கலாம் எண்ணெயை விட்டு. அடுத்து மூணாவதாக வர டிப்ஸு என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பச்சை மிளகாயை வந்து சீக்கிரம் அழுகி போகாமல் எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கிறது அப்படிங்கிறத தாங்க பார்க்க போகிறோம். இந்த மாதிரி பச்சை மிளகாய் வந்து நம்ம காசு கொடுத்தோ இல்லை நம்ம தெரிஞ்சவங்க வீட்டில் இல்லை நம்ம தோட்டத்தில் இருந்தோ நம்ம வந்து பறிச்சுட்டு வருவோம். பறிச்சுட்டு வரும்போது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சேர்த்து இருக்கும்போது நம்ம அதை ஃப்ரிட்ஜில் அப்படியே நம்ம காம்போட ஃப்ரிட்ஜில் பாக்ஸில் வச்சோம்னாலோ இல்லை கவர்லேயே வச்சோம்னாலும் காம்பாட வைக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அது சீக்கிரனாகவே அழுகி போயிடும். ஒரு 5 நாள் 6 நாள்லேயே பார்த்திங்கன்னா அது அழுகி போயிடும். அது ரொம்ப நாளைக்கு ஒரு மாதம் வரைக்கும் கூட இந்த மாதிரி நம்ம காம்பை வந்து கிள்ளிட்டு அந்த காம்பை சுத்தமாக எடுத்துட்டு அதை கழுவிட்டு கொஞ்சம் நேரம் உணக வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி பாக்ஸ்லேயோ இல்லை கவர்லேயோ ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மாதம் என்னாலும் அது வந்து அழுகியே போகாது, ரொம்பவே நல்லாயிருக்கும், அப்படியே இருக்கும். நமக்கு இந்த மாதிரி பச்சை மிளகாய் கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும் போதோ இல்லை நம்ம ரேட்டு கம்மியாக இருக்கும்போது கொஞ்சம் சேர்த்து வாங்கி கூட இந்த மாதிரி நம்ம க்ளீன் பண்ணி இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு இந்த காம்பு எடுத்துகிட்டு இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா பாக்ஸு கவரில் கூட போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது பார்த்திங்கன்னா நமக்கும் 10 ரூபாய் மீதி ஆகும். பச்சை மிளகாயும் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரம் கெட்டு போகாமல் இருக்கும். நம்மளுடைய வீடியோவில் வர டிப்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் நம்மளுடைய வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி அப்படியே ஒரு கமெண்ட்டையும் பண்ணி விட்டுடுங்க. இது வரைக்கும் நம்மளுடைய வீடியோவுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுத்து நம்மளுடைய வீடியோவை பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுற அனைத்து உண்மையான உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க.